அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சூரா அல் பக்கராவுடைய 26 மற்றும் 27வது ஆயத்தின் விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்னல்லாஹ லா யஸ்தஹீ ஐ யத்ரிப மஸலன் மா பஅூதத்தன் ஃபமா ஃபௌகஹா ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மின் ரப்பிஹிம் வ அம்மல்லதீன கஃபரு ஃபயகூலூன மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலன் யுதில்லு பிஹி கஸீரன் வ யஹ்தி பிஹி கஸீரன் வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன் அல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல வ யுஃப்ஸிதூன ஃபில் அர்தி உலாயிக ஹுமுல் காசிரூன். அல்லாஹ் கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ உவமை காட்ட வெக்கப்பட மாட்டான். அதாவது உதாரணம் சொல்வதற்கு வெக்கப்பட மாட்டான். ஆதலால் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இது தம் இறைவனிடமிருந்து வந்துள்ள சத்தியமே என்று தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இறையை மறுத்துவிட்டவர்களோ இந்த அற்பமான உவமையின் மூலம் அல்லாஹ் என்ன பெரிதாக நாடிவிட்டான் என்று கூறுவார். இதன் மூலம் பலரை அல்லாஹ் அவன் வழி தவற செய்கிறான், மேலும் பலரை வழி பெற செய்கின்றான். ஆனால் உண்மையை உணர மறுக்கும் பாவிகளைத் தவிர வேறு யாரையும் இதன் மூலம் அவன் வழி தவற செய்வதில்லை. அவர்கள் அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அதை முறித்து விடுவார்கள். எந்த உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹுவால் ஆணையிடப்பட்டுள்ளதோ அதை அவர்கள் அரவணைக்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவிப்பார்கள். இவர்கள்தான் இழப்புக்குரியவர்கள் என அல்லாஹ் கூறுகிறான். மாணவர்களை கவனிக்கணும். நம்ம இங்கே இதற்கு முந்தைய வசனங்களில் 17, 19 அல்லாஹ் நயவஞ்சகர்களின் நிலைக்கு இரண்டு வகையான உதாரணங்களை அல்லாஹ் எடுத்து வைத்தான். அதாவது அவர்களின் நிலை எப்படி நெருப்பை முட்டிய ஒருவனின் நிலை ஒத்திருக்கிறது என்றும், காரிருளும் இடியும் மின்னலும் உள்ள மேகத்திலிருந்து போலியும் பெருமழையில் சிக்கிக் கொண்டவர்கள் நிலையை ஒத்திருக்கிறது என்றும் அல்லாஹ் அந்த பாவிகளுக்கான ஒரு உதாரணத்தை கூறினான். இதை கேட்டவுடன் நயவஞ்சகர்கள் இத்தகைய மட்டமான உதாரணங்களை கூறுவதிலிருந்து அல்லாஹ் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன் என்று கூறினார்கள். அப்போதுதான் அல்லாஹ் இந்த வசனங்களை, அதாவது இப்போ கடைசியாக படித்தோம் பார்த்தீங்களா 27, அல்லாஹ் இந்த வசனத்தை அருளினான் என்று சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுறாங்க.
கதாதா ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கூறுகிறார்கள், இணை வைப்பாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக அல்லாஹ் 22வது சூறாவில் 23வது வசனத்தில் ஈயையும் 29வது வசனத்தில் 41வது வசனத்தில் சிலந்தியையும் குறிப்பிட்டுள்ளான். இதை கேட்ட இணை வைப்பாளர்கள் சிலந்தியும் அல்லாஹ்வின் வேதத்தில் குறிப்பிடப்படுகின்றனவா என்று இலக்காரமாக கேட்டாங்க. பாருங்க, அல்லாஹ்வை ஏத்துங்கிற மனசு வரல. ஆனால் அல்லாஹ் சில அற்பமான விஷயத்தை சொல்லி சில உதாரணங்களை சொல்ல வரான். அப்போ அல்லாஹ் இப்படிப்பட்ட விஷயத்தையுமா பேசுவான் என்பதா அதையும் ஏளனம் செய்கிறாங்க. அப்போதுதான் அல்லாஹ் இவ்வசனங்களை அருளி இப்படி கூறினான், அல்லாஹ் கொசுமையோ அதைவிட அற்பமானதையோ ஊமை காட்ட வெட்கப்பட மாட்டான். அதாவது சத்தியம் என்று வந்துவிட்டால் அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதை கூறுவதற்கு அல்லாஹ் தயங்க மாட்டான். ஆக இறைவன் தனது வேதத்தில் ஈயையும் சிலந்தியையும் குறிப்பிட்டதை கண்டு இந்த அற்பமான ஊமைகளால் அல்லாஹ் பெரிதாக என்ன நாடிவிட்டான் என வறிதவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு பதிலாகவே இவ்வசனத்தை அல்லாஹ் அருளினான், கொசுவென்ன அதைவிடவும் ஒரு அற்பமான பொருளை கூட உதாரணம் காட்ட அல்லாஹ் வெட்கப்படவோ தயங்க மாட்டான். மேலும் சிறிய அல்லது பெரிய எந்த பொருளையும் உதாரணம் கூற அல்லாஹ் அஞ்ச மாட்டான், கூற அவன் அஞ்ச மாட்டான் என்றும் இவ்வசனத்தில் பொருள் கூறப்பட்டுள்ளது. சரி, அதை விட அற்பமானதுன்னு என்ன, அதுக்கு என்ன விளக்கம்? இவ்வசனத்தில் 26வது வசனத்துல அதைவிட அற்பமானது என்பதை குறிக்க ஃபமா ஃபௌகஹா எனும் சொற்றொடர் மூலத்தில் இடம்பெற்றுள்ளது. அதற்கும் மேலாக என்பதே இதன் சொற்பொருளாகும். வசனத்தில் இதற்கான பொருள் என்ன என்பது தொடர்பாக இரு வேறு கருத்துகள் நிலவுகின்றன. சொற்பொருளுக்கு ஏற்ப அதைவிட பெரியது என்று இதற்கு பொருளாகும். இதன்படி கொசுவையோ அதைவிட பெரியதையோ உவமை காட்ட அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று வசனத்தின் பொருள் அமையும். ஏனென்றால் கொசுவை விட அற்பமானதா சிறியதுமான பொருள் எதுவும் கிடையாது. அதுவே அற்பமானது என்ற பொருள் இதற்கு பொருந்தாது. இது கதாதா பின் திஆமா ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் கருத்தாகும். இதையே இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி முடிவு செய்துள்ளார்கள். இக்கருத்திற்கு வலு சேர்க்கும் ஒரு நபிமொழியை இவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம் ஒருவரை முள் அல்லது அதைவிட பெரிய பொருள் ஒன்று குத்தி காயப்படுத்திவிட்டால் அதற்கு ஈடாக அவருக்கு ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் மன்னிக்கப்படுகின்றன, மன்னிக்கப்படாமல் அவருக்கு இருப்பதில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இரண்டாவதாக சொல்கிறாங்க, சிறுமையிலும் அற்பத்திலும் அதைவிட கீழானது என்று பொருள். இது மக்களின் வழக்கை ஒத்த சொல்லாகும். அதாவது இருவர் சேர்ந்து மற்றொருவரின் அற்ப குணத்தையும் கஞ்சத்தனத்தையும் விமர்சிக்கும் போது அவர்களில் ஒருவர் அவன் அதற்கும் மேலே என்று சொல்கிறார். அவன் நீ சொன்னதற்கும் மேலே அற்பமானவன் என்பது இதற்கு பொருளாகும். அவ்வாறுதான் இவ்வசனத்திலும் கொசுவை விட அதற்கும் மேலாக அற்பமானது என்றே பொருள் கொள்ள வேண்டும். இதுவே பெரும்பாலான மொழியியல் வல்லுநர்களின் கருத்தாகும். ஒரு நபிமொழி இவ்வாறு கூறுகிறது: இறைவனிடம் இந்த உலகத்தின் மதிப்பு ஒரு கொசுவின் இறக்கையின் அளவில் கூட இல்லை. இறைவனிடம், அதாவது அல்லாஹ்விடம், இந்த உலகத்தின் மதிப்பு ஒரு கொசுவின் இறக்கையின் அளவு கூட இல்லை. அவ்வாறு இருந்திருக்குமே ஆனால் ஒரு கொசுடைய ரக்க அளவுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தை மதிச்சிருப்பான் என்றால் தன்னை நிராகரிக்கும் அல்லாஹ்வையும் இறை ஒருவர் என்பதையும் மறுக்கக்கூடியவர்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு குடிக்க ஒரு வாய் தண்ணீர் கூட இறைவன் கொடுத்திருக்க மாட்டான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததான் சஹீஹ் புகாரியில், இந்த முஸ்னத் அகமது திரும்பி இதில் பல சஹியான கிதாபுகளில் வந்திருக்கு. அவ்வாறு கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எவ்வளோ அடியார்களுக்கு விளக்குவதற்காக எந்தெந்த மாதிரியான உதாரணங்களை எல்லாம் அல்லாஹ் அடியார்களுக்கு பேசுகிறான் என்பதை நம்ம கவனிக்கணும் ஒரு விஷயத்தை. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்துடைய இன்னும் பல விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த உவமைகள் இன்ஷா அல்லாஹ் அந்த தலைப்பை நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அது நலவுகள் எல்லாம் மனதிலே பதிய வைத்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.